மனசை வந்து ஒருமுகப்படுத்துறதுக்கு நம்ம முயற்சி பண்ணி அதில் ஓரளவு வெற்றி அடைய முடியும்னா அதுதான் கோவில். நீங்கள் கோவிலுக்கு போக வேண்டியதில்லை. ஆயிரக்கணக்கான அவங்களுடைய மனசு, அந்த எண்ணம் ஒரு கோயிலில் போய் சேரும்போது அந்த இடத்துக்கு ஒரு சக்தி உண்டாகுது. கடவுள் இருக்காரோ இல்லையோ, அதை நம்ம மறுக்க முடியாது. அந்த சக்தி உண்மையாக மனப்பூர்வமாக விரும்புகிறவங்களுக்கு, வேண்டிக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கிடைக்கும்னு என்னுடைய அபிப்பிராயம். கடவுள் இருக்கிறாரோ இல்லையோ, ஏன்னா மனுஷனுடைய மனசுக்கு ஒரு இது இருக்குல்ல, பலம் இருக்குல்ல.
முதன் முதலில் ஐயப்ப சரிதத்தை நாடகமாக்கிய நவாப் ராஜமாணிக்கம் பிள்ளையுடன் சபரிமலைக்கு புனித பயணம் மேற்கொண்ட திரு நம்பியார் இன்று பலருக்கு இப்பயணத்தில் குருசாமியாக திகழ்கிறார்.
ஐயப்ப நாடகம் 1942 ஆலப்பியில் நடத்தி நாங்கள் மொத மொத அங்கே போகிறோம், சபரிமலைக்கு போனோம். சபரிமலைக்கு.